செல்போன் ஏன் 100% சார்ஜ் செய்யக்கூடாது? செல்போனை இரவு முழுவதும் சார்ஜ் செய்யும் வழக்கத்தை சிலர் பின்பற்றுவதுண்டு. அதுவும் 100% சார்ஜ் ஆன பிறகுதான் இரவு முழுவதும் செல்போன் சார்ஜ் கனெக்ஷனுடனே இருக்கும். அப்படி சார்ஜ் செய்வது நல்லதல்ல. நீண்ட நேரம் தொடர்ந்து சார்ஜ் நிலையிலேயே வைத்திருப்பது படிப்படியாக பேட்டரியின் ஆயுளை குறைக்கும். ஏனெனில் பேட்டரி முழுமையாக சார்ஜ் ஆன பிறகு சார்ஜ் நிலையிலேயே நீடிப்பது பேட்டரிக்குள் வெப்பத்தையும் அழுத்தத்தையும் உருவாக்கும். அது படிப்படியாக பேட்டரியின் செயலின் திறனை குறைக்கும். அதனால்தான் பல செல்போன் நிறுவனங்கள் 80% மட்டுமே சார்ஜ் செய்வதற்கு பரிந்துரைக்கின்றனர். அதே சமயத்தில் 20%க்கு குறைவான நிலையில் செல்போனில் சார்ஜ் இருப்பது நல்லதல்லவும் சொல்கின்றனர். எப்பொழுதும் செல்போனில் சார்ஜ் அளவு 20% முதல் 80%க்குள் இருப்பது மிகவும் பாதுகாப்பாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் பேட்டரி குறைந்த அழுத்தத்திலேயே வைக்கப்பட்டிருக்கும். சார்ஜ் சுழற்சியும் மெதுவாக நடந்து முடியும். இதன் விளைவாக பேட்டரிக்கு நீண்ட ஆயுளும் கிடைக்கும். சில செல்போன் நிறுவனங்கள் 80% முதல் 90%க்குள் சார்ஜ் செய்யும் வரம்பை நிறுத்துவதற்கு ஏற்ப ஆப்ஷனையும் வழங்குகின்றன. இது நீண்ட காலத்திற்கு பேட்டரியின் செயல்திறனை உறுதி செய்யப்படுகிறது. அடிக்கடி பேட்டரி மாற்றுவதற்கான தேவையையும் குறையும். செல்போனை இரவு முழுவதும் சார்ஜ் செய்ய விடாதீர்கள். எப்பொழுதும் செல்போனுக்கு பொருத்தமான ஒரிஜினல் சார்ஜரை பயன்படுத்தவும். வெப்பமான பகுதியில் இருந்தால் சார்ஜ் செய்வதை தவிர்க்கவும். செல்போனை அதிக வெப்பமடைந்தாலும் சார்ஜ் செய்யக்கூடாது.